மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதாகியுள்ள தேவநாதனுக்கு தொடர்புடைய மேலும் 2 கட்டடங்கள் மூடி முத்திரை. தமிழக மீனவர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். புதுச்சேரியில் மருத்துவ படிப்புகளுக்கு பழைய கல்வி கட்டணமே வசூலிப்பது என முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு. தமிழகத்தில் மின்னணு குடும்ப அட்டை வழங்கப்படுவதில் எந்த தாமதமும் இல்லை என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி விளக்கம். தெலுங்கானா மாநிலம் தும்மிடிகுண்டாவில் ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டியிருந்ததாக நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான கட்டடம் இடித்து அகற்றம். வேளாங்கண்ணி மாதா கோவில் திருவிழாவையொட்டி 28ஆம் தேதி இரவு தாம்பரத்திலிருந்து சிறப்பு தொடர்வண்டி இயக்கப்படும் என அறிவிப்பு. அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் 4வது மாடியின் சன்னல் கண்ணாடி உடைந்து விழுந்ததில் சத்தியமூர்த்தி என்பவர் காயம். மேட்டூர் அருகே மது குடிப்பகமாக மாறிவரும் கிராம செயலக கட்டடத்தை பயன்பாட்டுக்கு கொண்டுவர பொதுமக்கள் வலியுறுத்தல். சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் முன்பகை காரணமாக பளிங்குக்கல் கடை உரிமையாளரை அரிவாளால் வெட்டிய இரு இளைஞர்கள் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் மற்றும் நெல் மூட்டைகள் வைக்கும் கிடங்கில் ஆட்சியர் சந்திரகலா திடீர் ஆய்வு.